தனியார் மதுபான விடுதிகள் மூலம் மதுவை விற்பனை செய்யவே திமுக மதுவிலக்கு பற்றி பேசுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் திருச்சி, கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா திருச்சியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். விவசாயிகளின் தற்கொலை அதிமுக அரசில் அதிகரித்து இருப்பதாக திமுக பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதாகவும், இடுபொருளான உரத்தின் விலை அதிகரிப்பிற்கு முந்தைய காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மு க அழகிரியே காரணம் என தெரிவித்தார். மேலும் தனியார் மதுபான விடுதிகள் மூலம் மதுவை விற்பனை செய்யவே திமுக மதுவிலக்கு பற்றி பேசுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
திமுக அங்கம் வகித்த முந்தைய மத்திய காங்கிரஸ் கூட்டணி அரசுதானே உர விலைகளை உயர்த்தியது. அதற்கு வழிவகுத்த அமைச்சரவை கூட்டத்தில் திமுகவை சேர்ந்த அப்போதைய மத்திய அமைச்சர் திரு கருணாநிதியின் மகன் திரு மு க அழகிரி பங்கேற்று ஒப்புதல் அளித்தாரா இல்லையா? உரம் விலைகள் ஏற்றத்திற்கு காரணமாக இருந்துவிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உர விலையை ஏற்றியது போல் விளம்பரம் செய்வது எவ்வளவு மோசடியான செயல். கடந்த மைனாரிட்டி திமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுபது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளின் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இது அறுபத்தெட்டு என குறைந்துள்ளது. இந்த தற்கொலைகளும் பல்வேறு குடும்ப பிரச்சனைகளால் ஏற்பட்டதாகும். திமுகவின் பொய் பிரச்சாரத்தை பற்றி சில விவரங்களை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். திமுகவிற்கு இந்த தேர்தலில் தாங்கள் எந்த தொகுதியிலும் வெற்றி பெறப் போவதில்லை என்பதும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் தான் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறப்போகிறார்கள் என்பதும் நிச்சயமாக தெரிந்துவிட்டது. இரண்டாம் இடத்திற்கு கூட வர முடியாது என்ற பயம் அவர்களை பிடித்து ஆட்டுகிறது. எனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் வாக்கு சேகரிக்கும் இடங்களில் திமுகவினர் நடத்தும் நாடகங்களால் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது. இதிலும் ஏமாறப் போவது திமுக தான். மக்கள் என் பக்கம் இருப்பதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் மோசடி செயல்களில் ஈடுபட்டு வரும் திமுகவை தேர்தல் ஆணையம் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு கையெழுத்து மூலம் அரசாணை வெளியிடப்பட்டு பூரா மதுவிலக்கு கொண்டு வர முடியும். அவ்வாறு செய்வோம் என்று உறுதியளிக்காமல் புதிய சட்டம் கொண்டு வரப்படும் என்றும் மது விற்பனையிலிருந்து அரசு விலகும் என்றும் குறிப்பிட்டிருப்பது தனியார் கிளப்புகள் மூலம் மது விற்பனையை தொடங்குவதற்கு தான், மது விற்பனையை தொடர்வதற்கு தான் என்ற குற்றச்சாட்டை நான் மீண்டும் சுமத்துகிறேன். மது விற்பனையிலிருந்து அரசு விலகும் என்றும் குறிப்பிட்டிருப்பது தனியார் கிளப்புகள் மூலம் மது விற்பனையை தொடர்வதற்குத்தான் என்ற குற்றச்சாட்டை நான் மீண்டும் சுமத்துகிறேன். திரு கருணாநிதிக்கு மதுவிலக்கை கொண்டு வரும் எண்ணமே இல்லை. மக்களை ஏமாற்றி வாக்குகளை அபகரிக்க முடியுமா என்பதற்காகவே இது போன்ற ஒரு வாக்குறுதியை அவர் அளித்துள்ளார்.